ஈரோட்டில் முதல் முறையாக ஒருங்கிணைந்த மேம்படுத்தப்பட்ட புற்றுநோய் மையம். PET CT கொண்டு புற்றுநோய் கண்டறியப்பட்டு 6D TrueBeam linear accelerator மற்றும் MR guided brachytherapy மூலம் கேன்சர் செல்கள் துல்லியமாக அழிக்கப்படுகிறது. Sudha cancer centre, Erode.
நம்ம ஊர் செய்திகளை காண தொடர்ந்து சபா நியூஸ் தமிழுடன் இணைந்திருங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது SABA NEWS TAMIL.
Parthiban, the Goju-Ryu Karate Do Federation of Tamil Nadu இதனுடைய பிரசிடென்டா இருக்கிறேன். இன்னைக்கு ஈரோடு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா எங்களுடைய TGKF Tamil Nadu இதன் சார்பில் இரண்டாவது மாநில அளவிலான கோஜுரியு கராத்தே போட்டி வந்து இன்னைக்கு நடைபெற்றுட்டு இருக்கு. இது காலையில இருந்து இப்ப 10 மணில இருந்து இந்த போட்டி இங்க நடைபெற்றுட்டு இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா 8 வயது முதல் மற்றும் சீனியர் சொல்லக்கூடிய 18 வயதுக்கு மேற்பட்ட 35 வரை இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு இங்க கராத்தே போட்டி நடைபெறுகிறது. இதுல பார்த்தா இரண்டு பிரிவா நடத்துறோம். ஒன்னு வந்து கத்தா பிரிவு மற்றும் வந்து குமுத்தை பிரிவு. கத்தா பிரிவு பாத்தீங்கன்னா 8 வயசுல சில்ட்ரன் கேட்டகரின்னு ஆரம்பிக்கிறோம். அதே மாதிரி 8 to 9, அதே மாதிரி 10ல இருந்து 11 வயது, அதே மாதிரி 12 to 13, 14 15, இது மாதிரியான பல்வேறு ஏஜ் குரூப்ல வந்துட்டு இந்த கட்டா போட்டி நடைபெறும். இது தனிநபர் பர்ஃபார்மன்ஸ் அது. அதை தொடர்ந்து அதே மாதிரி சீனியர் வெட்டன் கேட்டகரியும் பண்றோம். அதாவது 35 வயதுக்கு மேற்பட்டவங்களுக்கும் இங்க கட்டா போட்டி தனியா நடைபெறும். அடுத்த பிரிவு பாத்தீங்கன்னா குமுத்தை. குமுத்தை பாத்தீங்கன்னா ஏஜ் அடிப்படை பிளஸ் அவங்களுடைய வெயிட் கேட்டகரியில நடக்கும். 8 வயசுல இருந்து இது நடக்குது. அதே மாதிரி அவங்களோட வயதுக்கு ஏற்ற மாதிரி 8 to 9, அதுல குறிப்பா வந்து 3 வெயிட் கேட்டகரி நடக்கும். அது மாதிரி பிளஸ் 16 இயர்ஸ் சீனியர்ஸ் வரைக்குமே இந்த போட்டி நடைபெறுதுங்க. மொத்தமா பாத்தீங்கன்னா கட்டா பிரிவுல வந்து எங்களுக்கு வந்து 180 பேர் இதுல பங்கெடுத்திருக்காங்க. அதே மாதிரி குமுத்தை பிரிவுல வந்து 170 பேர் பங்கெடுத்திருக்காங்க. குழு பிரிவுல வந்து 305 பேர் பங்கெடுத்திருக்காங்க. இந்த போட்டி பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இருந்து பல்வேறு மாவட்டத்துல இருந்து கராத்தே மாணவ மாணவிகள் பங்கெடுத்திருக்காங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னாக்கா கோயம்புத்தூர் மாவட்டம், ஈரோடு, திருப்பூர் மற்றும் சேலம், அதே மாதிரி சென்னை மாவட்டத்துல இருந்து பங்கெடுத்திருக்காங்க. கன்னியாகுமரி, விருதுநகர், தென்காசி, சிவகங்கை மாவட்டம் மற்றும் ராமநாதபுரம் இது போன்ற மாவட்டத்திலிருந்து பல்வேறு மாணவ மாணவிகள் இந்த நேரத்துல பங்கெடுத்துட்டு இருக்காங்க. இதுல வின் பண்றவங்க பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 4 பிரைஸ் வின் பண்றவங்க, அதாவது முதல் பரிசு அவங்களுக்கு வந்து தங்க மெடல் மற்றும் சான்றிதழ், அதுக்கான சான்றிதழ் கொடுக்குறோம். இரண்டாவது பரிசு வெற்றி பெறவங்களுக்கு வெள்ளி மெடல் மற்றும் அதுக்கான சான்றிதழ். அடுத்து வரக்கூடிய 2, 3 பரிசுகளும் வந்து அவங்களுக்கு வெண்கல மெடல் மற்றும் சான்றிதழ் கொடுக்குறோம். இதுல ஜெயிக்கிற அந்த 4 பேருமே வந்து அடுத்த மாசம் பிப்ரவரி மாசம் 1, 2 இந்த தேதியில வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்துல வந்து தேசிய அளவிலான கோஜுரி கராத்தே போட்டி நடைபெறுது. அதுக்கு அவங்க நேரடியா பங்கு பெற போறாங்க. அதுலயும் அதே மாதிரி இது மாதிரியான 88 கேட்டகரி அங்க நடக்கும். அதுல வின் பண்ணக்கூடியவங்க அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய மே மாசம் ஸ்ரீலங்கால நடக்கக்கூடிய Asian Goju Karate Federation Asian காம்படிஷன்ல அவங்க டைரக்டா அது பங்கெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என் பேர் பார்த்திபன். நான் தி கோஜுரி கராத்தே ஃபெடரேஷனோட தலைவராக இருக்கேன்.
இது போன்ற முக்கிய செய்திகளை காண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.